Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நிறைய பெண்டிங் blouse இருக்குக்கா, தீபாவளி வர வரப்போகுது, நான் எப்படி முடிக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையும் கையில் இருக்க blouse எல்லாமே முடிச்சு கொடுக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே blouse தைச்ச மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறது எனக்கா 3 நாளாக வீடியோ போடல அப்படிங்கிறது. 3 நாளாக வந்து எனக்கு நல்ல வேலை, ஏன்னா ப்ளவுஸுமே கொடுக்க வேண்டியிருந்துச்சு. கொஞ்சம் பெண்டிங்கும் அதிகமாக இருந்ததுனால நான் அந்த வேலையை தான் முடிச்சிட்டு இருந்தேன். அதனால தான் என்னால் வந்து வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோ வரும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து உங்கள்கிட்ட பெண்டிங் blouse நிறைய இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் இருந்து தைக்கிறவங்க முக்கியமாக நம்மக்கிட்ட எவ்வளோ blouse இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நமக்கு தெரியணும். அப்படின்னா தான் நம்ம எந்த ப்ளவுஸை எப்போ முடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பிளான் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பிள்ளைங்களுக்குலாம் வந்து ஸ்கூல் விட்டு லீவ் விட்டுட்டாங்கக்கா, அதனால என்னால் தைக்க முடியல, எனக்கு வீட்டில் வந்து வேலையே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்குமே வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2 ப்ளவுஸாக தைக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. ஏன்னா ஸ்கூல் லீவ் விட்டால் எப்போவுமே வந்து வீட்டில் வேலை தான் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லல, எனக்குமே அந்த மாதிரி தான் வேலை இருந்துச்சு. இந்த 3 நாளாக வந்து எனக்கு பெண்டிங் ப்ளவுஸும் நிறைய இருந்ததுனால அதையும் தைச்சிட்டு வீட்டையும் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் தீபாவளி வந்து கிட்ட நெருங்கும் போது நம்ம வந்து அடுத்து புது ஆர்டர் வர்றதுக்குள்ளே நம்ம மேக்ஸிமம் கையில் இருக்க ப்ளவுஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 3 நாள் வந்து கொஞ்சம் வந்து ரிஸ்க் எடுத்து தைச்சேன். ஏன்னா நம்ம வந்து தீபாவளி கிட்ட நெருங்கும் போது நம்ம கையில் வந்து பழைய blouse எதுவும் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ தீபாவளிக்கு கொடுக்குறவங்க வந்து தீபாவளிக்கு முன்னாடி, அதாவது முந்தின வாரமே கேட்பாங்க, அப்படி இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம பழசு வந்து நிறைய blouse வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்க நான் உன்கிட்ட கொடுத்து ஒரு மாதம் ஆயிட்டுமா இன்னும் தைக்கலையா அப்படிங்கிறதும் கேட்பாங்க. அதனால கையில் இருக்க ப்ளவுஸை முதல்ல முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தீபாவளி தைக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக தைக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் நான் வந்து எந்த மாதிரி பிளான் பண்ணேன் அப்படின்னா, இருக்கிற blouse எல்லாம் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்தேன். அதுக்கப்புறம் யார் யார் ஃபஸ்ட்டு வந்து காசு கொடுத்துருவாங்க, அதாவது தச்சு கொடுத்தவொடனே காசு கொடுப்பாங்களா, அவங்க ப்ளவுஸாக பார்த்து முதல்ல தச்சு முடித்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் மற்ற ப்ளவுஸ்லாம் தைக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணிக்கிட்டேன். எப்போவுமே வந்து ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம செய்கிற வேலைக்கு உடனே காசு கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம அடுத்த நாள் வந்து வேலை செய்யறதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். நீங்களுமே வந்து யார் கரெக்டாக கொடுப்பாங்க பணம் அப்படிங்கிறது உங்களுக்குமே தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து ப்ளவுஸில் காசுலாம் கொடுக்காங்கக்கா, நான் தச்சு வச்சிடுறேன், ஆனால் வந்து வாங்க மாட்டேக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்களுக்கும் நீங்கள் தான் வந்து ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி வாங்க வைங்க. ஏன்னா வீட்டில் வந்து blouse வைக்கிறதுக்கும் இடம் வேணும். இன்னொன்று தச்ச ப்ளவுஸை கொடுத்துட்டோம்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அதனால அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்கள் கையில் வந்து எத்தனை blouse இருக்குது, நம்ம எவ்வளோ நேரம் தைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் வந்து இனிமேல் முடிவு பண்ணணும். அதை வச்சு தான் நம்ம வந்து தீபாவளிக்கு எத்தனை blouse வாங்க முடியும், ஒரு நாளைக்கு எவ்வளோ தைக்க முடியும் அப்படிங்கிறதையுமே நம்ம வந்து கனெக்ட் பண்ண முடியும். இப்போ புதுசாக தாங்க நான் இப்போ தான் வந்து தீபாவளிக்காக தைக்க போகிறேன் அப்படின்னாலும் கையில் இருக்க blouse எல்லாமே முடிச்சிருங்க.
இன்னும் 20 நாள் இருக்குது, பார்த்துக்கலாம், நமக்கு இன்னும் ப்ளவுஸே வர ஆரம்பிக்கல அப்படிங்கிற மாதிரி யோசிக்காமல் கையில் இருக்க பெண்டிங் blouse எல்லாமே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தைக்கிறது இல்லை உங்கள் ரிலேஷனுக்கு தைக்கிறது இதெல்லாம் வந்து கரெக்டாக முடிங்க. இன்னொன்று, இந்த மாதிரி டயத்தில் தான் நம்ம வந்து நல்லா சம்பாதிக்கவும் முடியும். தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் வரும்போது தான் ப்ளவுஸ் ஆர்டருமே நிறைய வரும். நிறைய பேர் வந்து எனக்கு கஸ்டமர் வரல, எனக்கு வந்து ப்ளவுஸே வரமாட்டேக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த டைமில் நிறைய தைக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நம்ம தான் வந்து கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாமே முடிச்சு கொடுக்கணும். நிறைய பேர் வந்து கையில் ப்ளவுஸ் இருக்குது, நான் மெதுவாக தச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பாக வந்து அந்த கடைசி நேரத்தில் வந்து மாட்டுவோம். அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், கையில் இருக்க ப்ளவுஸை மேக்ஸிமம் முடிங்க, ரொம்ப ப்ளவுஸ் வந்து கையில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. உங்களுக்கு வந்து பெண்டிங் blouse எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத முதல்ல கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தான் தெரியும் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு நாளைக்கு என்னால் எத்தனை ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படிங்கிறது. அதை பொறுத்து தான் நீங்கள் பெண்டிங் blouse முடிக்கிறதுமே இருக்கும். மேக்ஸிமம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக தச்சு முடிக்க பாருங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, அக்கா எனக்கு வந்து தீபாவளிக்கு போன வருஷமே ஒழுங்கா ப்ளவுஸ் வரல, இந்த வருஷம் வருமானு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட சொல்ல முடியாது. திடீர்னு ஆர்டர் வந்தாலும் வரும். அதனால நீங்கள் அதுக்கு தக்கன வந்து உங்களை தயார்படுத்தி வச்சுக்கோங்க. நானுமே அதனால தான் 3 நாளாக வீடியோ போடல. 3 நாளும் வந்து எனக்கு சரியான வேலை. மேக்ஸிமம் வந்து கையில் இருக்க ப்ளவுஸை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி முடிச்சுட்டு அது போக மாலை போட்டிருக்கவங்க நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸுமே முடிக்க வேண்டியிருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோ வரும். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ வேணும் அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 20 நாளைக்கு வந்து நம்ம எவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறோம், எவ்வளோ சுறுசுறுப்பாக டெய்லரிங் தொழிலை பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறது நிறைய செலவு இருக்கும். இந்த வருமானம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நீங்கள் மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தைங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்திருப்போம், 2 நாள் தைச்சிருப்போம், 2 நாள் தைக்காம இருந்திருப்போம். அந்த மாதிரி எப்படி இருந்திருந்தாலும் இனிமேல் வந்து கரெக்டாக தைக்கணும், டெய்லி இந்த வழக்கத்தை வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னையிலேருந்தா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா என் கிட்ட நெருங்க நெருங்க நமக்கு ஆர்டர் நிறைய வரும். நான் ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் வரைக்கும் தைக்கிற மாதிரி கூட சூழ்நிலை வரும். அதுக்கு தக்கன நம்மளை மாற்றிக்கணும் அப்படின்னா டெய்லி அந்த வேலையை பார்த்தா மட்டும்தான் நமக்கு அது வரும். அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் சொல்கிறாங்க கஸ்டமர் அப்படின்னா அதையுமே சீக்கிரமாக கரெக்ட் பண்ண கற்றுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக தைக்கும்போது அது வந்து எந்த வகையிலும் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. இப்போ ஒரு ப்ளவுஸ் தைச்சு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக தைக்கிறோமோ அதே மாதிரி அந்த ப்ளவுஸ் கரெக்டாகவும் இருக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்த ப்ளவுஸ் தைக்க முடியும். இப்போ இடையில வந்து ஒருத்தங்க எனக்கு இது சரியில்லை பிரித்து தைச்சுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்கு அந்த டைமும் வேஸ்ட்டு. அதனால கையில் எந்த அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்களோ அந்த ப்ளவுஸ்க்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிவிட்டு நீங்கள் கஸ்டமர்கிட்ட கொடுங்க. மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி டயத்தில் வந்து வீட்லேயே வந்து போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு போக சொல்லுங்கள். அது ரொம்ப நல்லது. வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க அது சொன்னாங்க இது சொன்னாங்கன்னு திரும்ப வந்து பிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால வீட்லேயே வந்து போட்டு பார்த்து நீங்கள் அனுப்பிவிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து உங்களால் உங்களுக்கு ஒரு blouse எடுத்து தச்சு வைக்க முடியும் தீபாவளிக்கு அப்படின்னா கண்டிப்பாக தச்சு வைங்க. நான் போன வருஷம் அதை ட்ரை பண்ணேன், ஆனால் முடியல. இந்த வருஷம் கட்டாயம் வந்து முன்னாடியே தச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய டெய்லர்ஸ் வந்து நிறைய பேருக்கு தச்சு கொடுப்பாங்க. ஆனால் தீபாவளி டைம் அவங்களுக்கு தைக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து டைமும் இருக்காது. அதே மாதிரி நம்ம சூழ்நிலையும் நமக்கு இடம் கொடுக்காது. அதனால நீங்கள் மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு blouse ரஃபாக வந்து தச்சு வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வருஷமாவது தீபாவளிக்கு டெய்லர்ஸாக இருந்து நம்மளும் ஒரு blouse வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் யோசிப்போம். உங்களில் எத்தனை பேர் வந்து தீபாவளிக்கு எனக்கு blouse தச்சுக்கிடுவேன்க்கா, இல்லை தைக்க மாட்டேங்க்கா, இத்தனை வருஷமாக நான் தைச்சதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய டெய்லர்ஸ் வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி கூட அவங்க ப்ளவுஸை வந்து வேற யார்ட்டையா தச்சு அந்த தீபாவளிக்கு போடணும்னு நினப்பாங்க. ஆனால் டெய்லர் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நமக்கு தானே பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு நம்ம வந்து தைக்காமே வச்சுருவோம். கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, அது வேற ஏதாவது ஃபங்க்ஷனில் தான் அவசரத்துக்கு தச்சு போடுற மாதிரி தான் இருக்கும். சில பேர் வந்து ஒரு சில மாடல்லாம் போடணும்னு நினப்பாங்க. ஆனால் நமக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து அவ்வளோ எஃபர்ட் பண்ணி நம்ம வந்து தைக்க மாட்டோம். அதனால மேக்ஸிமம் வந்து நீங்கள் டெய்லராக இருக்கீங்க, அதுவும் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கையில் நிறைய blouse இல்லாமல் பார்த்துக்கோங்க. முடிக்க அதாவது வர வர முடிச்சு கொடுக்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த ப்ரெஷர் இருக்காது. நிறைய பேருக்கு இந்த தீபாவளி ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்து ஒரு ப்ரெஷர் மண்டக்கில் ஓடிட்டே இருக்கும். அதோட ப்ரெஷர் என்ன ஆகும் அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க மேலே திரும்பும். ஏன்னா நம்ம வேலை அதிகமாக இருக்கும்போது நம்ம முடிச்சிருவோமா, முடிக்க முடியாதா, தீபாவளி கொடுத்துருவோமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து நிறைய வரும். அதனால அந்த ப்ரெஷர் இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அன்னன்னைக்கு உள்ள blouse அன்னன்னைக்கு முடிங்க. மேக்ஸிமம் கிடைக்கிற நேரம்லாம் பயன்படுத்தி கண்டிப்பாக தைக்கிறதுக்கு வந்து பண்ணுங்க. எந்த இடத்துலையும் நம்ம டைம் வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம சம்பாதிக்கிறது தான் நம்மளோட வருமானம். அதனால மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு என்னால் வந்து நோன்னு சொல்லாமல் தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தைங்க. ஏன்னா இதில் வருமானமும் கிடைக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா நிறைய புது கஸ்டமர் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஒரு சிலர் வந்து அவசரத்துக்கு வந்து தச்சு தாங்கக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த தையல் பிடிச்சிட்டு அப்படின்னா அவங்ககிட்ட கண்டினியூவாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி தான் நம்ம கஸ்டமரையுமே அதிகப்படுத்தவும் முடியும். அதே மாதிரி கஸ்டமர் நிறைய இருந்தால் தான் நமக்கு டெய்லி வேலை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக நம்ம தைக்கிறதுக்கும் வருமானம் சம்பாதிக்கிறதுக்கும் முடியும். அதனால மேக்ஸிமம் வந்து புது கஸ்டமர் வந்தாலுமே தச்சு கொடுக்க பழகுங்க. இன்னொன்று ஒரு சிலருக்கு வந்து அக்கா இருக்கிற கஸ்டமரே எனக்கு ஜாஸ்தி இருக்காங்கக்கா, என்னால் முடியாது அப்படின்னா கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒரு சில கஸ்டமர்லாம் வந்து சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க, அக்கா நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கொடுத்துருங்க நான் தச்சு தந்துடுறேன் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட தைக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த அக்கா வந்து லேட் ஆகிட்டு அப்படின்னா தைக்க முடியாது அப்படிங்கிறது. அதனால முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணி வாங்கி அதை தச்சு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் புது கஸ்டமருமே கூட கொஞ்சம் வந்து எடுத்து தைக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சூழ்நிலையில தான் அவங்க வந்து நம்ம கிட்ட வருவாங்க. அந்த டைம் நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்தி அவங்களுக்கு தச்சு கொடுத்துட்டோம் கரெக்டாக அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை விட்டு அவங்க போக மாட்டாங்க. அதையும் பார்த்துக்கோங்க.
இந்த ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வருஷம் ஃபுல்லாக வந்து வேலை இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் வந்து இவ்வளோ நாள் நான் ஒழுங்காக தைக்கல, இவ்வளோ நாள் நான் வந்து ஊருக்கு போயிட்டேன், இல்லை வெளியில் போயிட்டேங்க்கா, வாரத்தில் 2 நாள் தான் தைப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு இனிமேல் வந்து சுறுசுறுப்பாக நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே காசு தான். இந்த டைம் வந்து நல்லா சம்பாதிக்கவும் முடியும். அதனால் மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தைங்க. அதே மாதிரி அப்பப்போ வீட்டு வேலையிலையுமே வந்து கொஞ்சம் சின்ன சின்ன வேலையை வந்து கொஞ்சம் முன்னாடியே முடிச்சு வைங்க. ஏன்னா தீபாவளிக்கு நம்ம வீட்லேயும் வேலை இருக்கும். அந்த வேலையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேக்ஸிமம் இப்போ ஒரு சிலர் வந்து வீடை ஃபுல்லாக ஒதுங்கி வைப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது வாரத்தில் ஒரு நாளாவது அதுக்குன்னு ஒரு நாள் வந்து ஒதுக்கிக்கோங்க. ஏன்னா அந்த வேலையும் நமக்கு நடந்துதான் ஆகணும். அதனால ரெண்டையுமே வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு போங்க. நானுமே வந்து ஒரு 60% வந்து blouse எல்லாம் பெண்டிங் இருக்கிறத முடிச்சிட்டேன். ஒரு 40% இருக்குது. அதையுமே வந்து இன்னொரு 4 நாளில் முடிக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களுமே வந்து உங்கள் கையில் இருக்க blouse எல்லாம் முடிச்சு கொடுங்க. மேக்ஸிமம் வந்து வீட்டில் வந்து வாங்காதவங்கள ஃபோன் பண்ணி கூட 2 தடவை நீங்கள் தான் கூப்பிட்டு அக்கா blouse வாங்கிட்டு போங்க தச்சாச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். மாதக்கணக்காக உங்கள் கையில் blouse இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுதான் நமக்கு நல்லது. ஏன்னா அவங்க மாதக்கணக்காக கொடுத்து வச்சது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் வெளியில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பொண்ணுகிட்ட நான் ஒரு மாதமாச்சு கொடுத்து அவள் தைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால மேக்ஸிமம் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே கஸ்டமரோட ப்ளவுஸை நம்ம கையில் வைக்காம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர்லாம் வந்து இப்போ வரைக்கும் நான் வந்து நல்லா தைச்சிட்டு இருக்கேன்க்கா, இன்னும் ஃபாஸ்ட்டாக தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த டைமை பயன்படுத்தி நிறைய வந்து தைங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இனிமேல் நமக்கு வர்ற ஒவ்வொரு நாளுமே வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி தான். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு டைம் இல்லை, இல்லை வெளியில் போயிட்டேன் இந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லா வேலையும் வந்து சீக்கிரமாக முடிச்சுட்டு மிஷினில் உட்கார்றதுக்கு பாருங்கள். எப்போவுமே வந்து நிறைய blouse order வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே மிஷினில் உட்காந்தோம் அப்படின்னா பகல்லே உங்களுக்கு வந்து blouse முடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம லேட்டாக லேட்டாக என்ன ஆகும் அப்படின்னா நைட் லேட் நைட்டில் தைக்கிற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே ஏர்லியாக நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மிஷினில் உட்காந்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 4 நாள் வந்து குழந்தைங்களுக்கு லீவ் அப்படிங்கிறதுனால நம்மளால உட்கார முடியாட்டி கூட ஸ்கூல் திறந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் நம்ம வந்து கரெக்டாக உட்காந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து நிறைய சம்பாதிக்க முடியும். நிறைய கஸ்டமருமே கிடைப்பாங்க. அதனால கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இன்னொன்று, உங்கள் கஸ்டமர் வந்து எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்கு எவ்வளோ முடியுங்கிறத பார்த்து நீங்கள் blouse வாங்கிக்கோங்க. அதுதான் நல்லது. வாங்கி வச்சுட்டு நம்ம கொடுக்கல அப்படின்னாலும் ப்ராப்ளம் ஆகும். அதனால கரெக்டாக உங்களால் முடியுங்கிறது எவ்வளவு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை பயன்படுத்தி கரெக்டாக வந்து வாங்கி இது கரெக்டாக தைங்க. அமௌண்ட்டுமே கரெக்டாக வந்து வாங்குங்க. நம்ம தைக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி அமௌண்ட்டும் ரொம்ப முக்கியம். காசை கரெக்டாக கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் தைச்சு கொடுங்க. இன்னொன்று, உங்கள் உடம்பையுமே இந்த டைமில் நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம உடம்பு சரியில்லாம படுத்துட்டோம் அப்படின்னா அந்த 4 நாள் நம்மளால தைக்க முடியாமல் போயிடும். அதனால அது வந்து இன்னும் ரிஸ்க் ஆயிரும். அதனால நீங்கள் மேக்ஸிமம் வந்து உங்கள் உடம்பையுமே பாருங்கள். நல்லா சாப்பிடுங்க, தண்ணி நிறைய குடிங்க. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் மிஷினில் உட்காரும்போது நம்ம உடம்பு சூடாகிறதுக்கும் காரணம் வாய்ப்பு இருக்குது. அதை வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக நிறைய தண்ணி குடிக்கணும். அதையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதனால ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு நம்ம தான் இதில் வந்து ப்ராக்டிஸ் ஆகணும். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் தீபாவளிக்கு தைக்கிறேங்கிறவங்க இன்னுமே கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து தைங்க. உங்களுக்குலாம் வந்து தீபாவளி ஆர்டர் வந்துருச்சா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து இன்னும் வர ஆரம்பிக்கலை. ஒரு வேளை நாளைக்கு நாளை கழிச்சு வரதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிறது மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். மேக்ஸிமம் கையில் இருக்க ப்ளவுஸை தான் முடிக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ தேவைப்படுது அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி டயத்தில் வந்து வீடியோ போடுறதுக்கு டைம் இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் கேட்குற வீடியோவை நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.